சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் மிக முக்கியமான 15 எம்எல்ஏக்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடங்கிய புதிய கட்சியில் இணைய திட்டமிட்டுள்ளார்கள். இந்த தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மீண்டும் 15 எம்எல்ஏக்களுக்கு வாய்ப்புகள் வழங்க மறுக்கப்படுவதற்கு காரணமாகத்தான் இவர்கள் ஓபிஎஸ் அணியில் இணைகிறார்களா, அதாவது புதிய கட்சியான எம்ஜிஆர் முன்னேற்ற கழகத்தில் இணைகிறாரா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் இவர்களுக்கு அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்டாலும் தோல்வி என்பது உறுதிதான். ஏனென்றால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக கிளை மாவட்ட மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் யாரும் சரியாக இதுவரை வேலை செய்யவில்லை. 8 தேர்தல்களில் தோல்விற்கு இதுதான் காரணம். தொண்டருக்கும் தலைவருக்கும் இருக்கக்கூடிய நேரடியான உறவு என்பது இடையில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் மூலமாக தீர்வு செய்யப்படக்கூடிய ஒரு செயலின் காரணமாகத்தான் இவர்களது உறவு இருக்கிறது. ஆனால் எடப்பாடி என்னவோ தன்னுடைய பதவி, தனக்குடைய அதிகாரங்கள் மட்டும்தான் முக்கியம். மாவட்ட செயலாளர்கள் தங்களுடைய பதவியை பேண வேண்டும், தன்னுடைய பதவிக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இடையூறும் ஏற்படுவிடாமல் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதனால் தொண்டர்கள் யார் பின்னால் செல்வது, யாருக்கு ஆதரவாக செயல்படுவது என்ற குழப்பத்தில் இருக்கிறார்கள். ஏனென்றால் தொண்டர்களது தேவை பூர்த்தி அடையவில்லை. மேலும் வருடம் வருடம் அதிமுகவிற்கு வரக்கூடிய நன்கொடை பணமானது தொண்டர்களுக்குத்தான் செல்ல வேண்டும். அதாவது நலிவடைந்த தொண்டர்கள், அவர்களது குடும்ப செலவுகள், பள்ளியில் கல்லூரிகளில் பிள்ளைகளை சேர்ப்பதற்கு அதிமுகவின் நன்கொடைதான் உதவியாகவும் இருக்கும். ஆனால் கடந்த 3.5 ஆண்டுகளாக இது போன்ற எந்த ஒரு செயல்பாடுகளும் அதிமுகவின் தரப்பிலிருந்து தெரியவில்லை. இதனால் நிச்சயமாக இந்த முறை பூத் கமிட்டிகளில் அதிமுகவினர்கள் வேலை செய்ய மறுப்பார்கள். என்னதான் பணக்கார வேட்பாளராக இறக்கினாலும் தொண்டர்களது வேட்பாளர்களை ஆதரிக்கக்கூடிய துண்டு பிரச்சாரம் இல்லாமல் வேட்பாளர்கள் வெற்றியடைவது கடினம். ஏனென்றால் இதை சாதகமாக பயன்படுத்தித்தான் தமிழக வெற்றிக் கழகம் பூத் கமிட்டிகளுக்கு முதலில் முக்கியத்துவம் கொடுக்கிறது. நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரோ இல்லையோ, பூத் கமிட்டிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மாநாடையும் பொதுக்கூட்டத்தையும் நடத்தி வருகிறார் விஜய் அவர்கள். இதைத்தான் ஓபிஎஸ் அவர்கள் அன்றே கூறினார். ஒற்றுமை இல்லாமல் அதிமுக வெற்றியடைவது கடினம், கனவில் கூட பார்க்கக்கூடாது என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியது தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து வருகிறது. இன்னும் 13 மாதங்கள் தான் இருக்கிறது. 15 அதிமுகவின் எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் கட்சியில் இணைவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.